நெல் மூட்டை எடுத்து மேய்க்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 58 மூட்டை இருக்குது. இதெல்லாம் ஏற்றிட்டோம், டிராக்டரில் போயினுக்கிறோம்.
எவ்வளோ வருஷமா கண்டக்டரா இருக்கீங்க?
15 வருஷமா.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க. அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க. அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். இந்த மாதிரி ரோட்ல உட்காந்து கெஞ்ச விட்டுருக்க மாட்டேங்க.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
சரியான ஃபன் பண்ணுறோம். இவன் தான் சாய். உங்க தான் நெல் மூட்டை? எத்தனை மூட்டை நெல் மூட்டை உங்களுக்கு? ஸ்கூல் போறியா இல்லையா? சரி சரி. உனக்கு விவசாயம் பிடிக்குமா பிடிக்காதா? ஓகே, சூப்பர்ரா சாய், கைக்குறா. வெல்டன்ரா, நீ நல்லா வரப்படா. சரி, கிட்டத்தட்ட மூட்டை எத்தனை பேர் மக்களே? இவன் தான் டிராக்டர் டிரைவரு, சரிங்களா? ஸோ டிராக்டர் ஓட்டு பண்ண ஒரு ஃபன் இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும். மூட்டை எத்தனை பேர் வேணும் இருக்கும். ஸோ எங்கே பார்த்தீங்கன்னா விவசாயம் இருக்கும். எங்கள் ஊர் ஃபுல்லாக விவசாயம் தான். ஸோ கண்டிப்பாக விவசாயத்தில் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Instagram page, Facebook page follow பண்ணுங்கள். Thank you, bye.